சுவாமி சரணம், சுவாமியை சரணம் ஐயப்பா. அனைத்து ஐயப்ப உறவுகளையும் வணங்கி இன்று நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது சபரிமலையில் மண்டல பூஜை நிறைவடைந்து மகர ஜோதிக்கான ஐயனோட திருநடை முப்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாலை ஐந்து மணிக்கு நாம் எல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய அந்த சொர்க்க வாசல் இன்று மாலை ஐந்து மணிக்கு திறக்கப்படுகிறது. நாளை முதல் வழக்கம் போல் சபரிமலையில் நடக்கக்கூடிய அனைத்து பூஜைகளும் நடைபெறும். அதேபோல் பக்தர்களுக்கு பலவிதமான சந்தேகங்கள் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது என்பது ஒரு ஆச்சரியமான விஷயம். ஏன்னா தற்போது பெருவழிப்பாதை திறக்க போகிறாங்க, அதோட நடைமுறை என்ன, படிபூஜை எப்பொழுது, மகர ஜோதி என்று நடக்குது, எந்தெந்த இடங்களில் தெரிகிறது, ஸ்பாட் பிக்கிங் எந்தெந்த இடத்துல கொடுக்குறாங்க, எவ்வளோ டிக்கெட் கொடுக்குறாங்க என்ற பல கட்டுப்பாடுகளை பற்றி சுவாமிகள் தெரிஞ்சுக்கிறோம்னு ஆசைப்படுறாங்க. அதற்கு நம்ம இந்த வீடியோ மூலம் அவங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு தான் இந்த வீடியோ பதிவை உங்களுக்கு கொடுக்குறோம். இப்போ இன்று மாலை ஐந்து மணிக்கு ஐயனுடைய திருநடை திறக்கப்படுற உங்களுக்கு என்று ஐயனுடைய திருநடை சாத்தப்படும், படிபூஜை எப்பொழுது முதல்ல சொல்லிடுறோம். இன்று மாலை திறக்கப்படுகிற ஐயனுடைய திருநடை இருபது ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை ஏழு மணிக்கு ஐயனுடைய திருநடை சாத்தப்படும். பக்தர்களுக்கு எப்போ வரைக்கும் அனுமதி அப்படின்னா பத்தொன்பதாம் தேதி இரவு உங்களுக்கு ஒரு பத்து மணி வரைக்கும் அனுமதி கொடுப்பாங்க. அதற்கு மேலே அனைவரையும் கீழே இறக்கிடுவாங்க. நெய் அபிஷேகம் வந்து பதினெட்டு ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தான் நெய் அபிஷேகத்துக்கு அனுமதி. பத்தொம்போதாம் தேதி தரிசனம் பண்ணுறதுக்கு அனுமதி கொடுத்துருவாங்க. ஆனால் நெய் அபிஷேகம் அன்று நடைபெறாது. குருதி பூஜை பத்தொம்போதாம் தேதி இரவு ஒன்பது மணிக்கு மாளிகைப்புறத்தம்மன் கோயிலுக்கு பின்புறம் உள்ள மணி மண்டபத்தில் வச்சு நடக்கும். சரிங்களா? அப்போ பெருவழி பயணத்தோட கட்டுப்பாடுகள், புல்மேட்டு பாதையோட கட்டுப்பாடுகள் அப்படின்னா இதுவரை உங்களுக்கு காலை ஏழு மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை கொடுத்த பெருவழிப்பாதையோட அனுமதியை இனி வரக்கூடிய காலங்களில் கண்டிப்பான முறையில் அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எப்பொழுதுமே மகரஜோதி காலத்தில் பெருவழி பாதையில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதும்னு எல்லாத்துக்கும் தெரியும். அதே போல் காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை அனுமதி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறது. இன்னும் ஐந்து மணி கூட இது மாறலாம். ஏன்னா கூட்டத்தை பொறுத்து இந்த மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். சரிங்களா? அதே போல் புல்மேட்டு பாதையில் இது வரைக்கும் காலை ஏழு மணிலேருந்து பன்னெண்டு முப்பது வரை கொடுத்த அனுமதி இரண்டு மணி மூணு மணி வரை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அங்கே ஒரு நாளைக்கு ஸ்பாட் பிக்கிங் ஆயிரம் டிக்கெட்டு மட்டுமே கொடுக்குறாங்க. அதற்கு மேலே செல்பவருக்கு அங்கே அனுமதி கிடையாது. ஒரு நாள் தங்கி தான் நீங்கள் டிக்கெட் எடுக்கணும், அதையும் புரிஞ்சுக்கணும். அதுபோல் ஸ்பாட் பிக்கிங் எங்கெங்கே நடக்குது அப்படின்னா புல்மேட்டு பாதையில் ஒரு நாளைக்கு ஆயிரம் பேர், எரிமேலியில் பெருவழி செல்பவர்களுக்கு மட்டும் ஒரு நாளைக்கு ஐநூறு டிக்கெட்.
அதே போல் நிலக்கல்ல வந்து ஒரு நாளைக்கு ஐயாயிரம் டிக்கெட்னு சொல்லியிருக்காங்க. கூட்ட நிலவரங்களை பொறுத்து இது மாறுதலுக்கு உட்பட்டது. சரிங்களா? அப்போ நிலக்கல் போனால் உடனே கிடச்சிருமா அப்படின்னு நிறைய சுவாமிகள் கேள்வி கேட்குறீங்க. இது வந்து ஒரு தெளிவான விளக்கத்தை எங்களால் கண்டிப்பாக கொடுக்க முடியாது பகவானே. ஏன்னா ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஒரு நிலவரங்கள் அங்கே மாறுபடுகிறது. சபரிமலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நாங்கள் சொல்கிற நேரம் கூட்டம் இல்லாமல் இருக்கும், நீங்கள் போகிற நேரம் கூட்டம் இருக்கும். உடனே என்ன சொல்லுவீங்க, என்ன சாமி நீங்கள் கூட்டமே இல்லை, நீங்கள் கூட்டம் இருக்கும் அப்படின்ற நிறைய விஷயங்கள் சொல்கிறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை வந்து நம்ம தெளிவாக உங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. கூட்டம் எப்பொழுது வேணாலும் மாறுபடலாம். நாங்கள் சொன்னதுக்கப்புறம் கூட இது மாறுபடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் உடனே ஸ்பாட் புக்கிங் புக் பண்ணிக்கலாம். கூட்டமாக இருந்தால் இரண்டு மணி நேரம் காத்திருந்து தான் நீங்கள் பண்ணணும். இது எல்லாத்துக்கும் உள்ளது தான், உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா சுவாமிமார்களுக்கும் உள்ளது தான். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்பாட் புக்கிங் புக் பண்ணிவிட்டு பம்பைக்கு போங்க. நிறைய பேர் ஆதார் கார்டு காமிச்சு போகலான்னு சொல்கிறாங்க சாமி, அதுக்குன்னு ஒரு கவுண்டரே இருக்குது அப்படின்னு சொல்லி சுவாமிகள் தரிசனம் பண்ண சுவாமிகள் நமக்கே சொன்னாங்க, ஃபீட்பேக் சொன்னாங்க. ஆனால் நம்ம அப்பயும் சொன்னது அதை நம்பி போக வேண்டாம். ஒவ்வொருடைய மனநிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது. எல்லா போலீஸும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒரு சிலர் அனுமதிச்சிருவாங்க, ஒரு சிலர் அனுமதிக்க மாட்டாங்க. எதுக்கு நம்ம ப்ராப்பராக போயிட்டோம்னா யாருடைய உதவியும் நமக்கு தேவையில்லை அல்லவா? அதுதான் நம்ம சொல்கிறது. முடிந்த அளவு ஸ்பாட் புக்கிங் புக் பண்ணி போங்க. சரிங்களா? அப்போ மகர ஜோதி தரிசனம் எங்கெங்கே தெரியுது அப்படின்னு கேட்குறீங்க. ஐயனுடைய சன்னிதானத்திலேருந்து மகர ஜோதி பார்க்கலாம். சரிங்களா? புல்மேட்டு பாதை போகிற வழியில் பார்க்கலாம். சரிங்களா? மாளிகைபுரத்தம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் பார்க்கலாம். அதே போல் தகர கொட்டாய் பெரிய நடைபாதைன்னு சொல்லக்கூடிய அதற்கு முன்பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தேங்காயெல்லாம் போட்டு வச்சுருவாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருந்து ஜோதி தரிசனம் பார்க்கலாம். அதற்கு அடுத்தபடியாக சரங்குத்தியில் ஒரு சில இடங்களில் தெரியும். சரிங்களா? எல்லா இடங்களில் ஒரு சில இடங்களில் தெரிகிறதுக்கான அமைப்பு இருக்கிறது. அதை விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் அப்பாச்சி மேடு, நீலிமலை ஏற்றம், பம்பா பெட்ரோல் பங்க் பக்கத்தில் உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பிரியாணை வட்டம், அதை விட்டுட்டிங்கன்னா நிலக்கல்ல அட்டத்தோடு பகுதியில் ஒரு குறிப்பிட்ட இடங்களில் தெரிகிறது. சரிங்களா? இந்த இடங்களில் ஜோதி தரிசனம் பார்த்துக்கலாம். நீங்கள் ஐயனை தரிசனம் பண்ணிட்டு வந்து இந்த இந்த இடத்துக்கு போனீங்க அப்படின்னா அந்த நேரங்களில் கூட்டமும் கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஏன்னா இந்த ஆண்டு மகர ஜோதி வரை தரிசன டிக்கெட் வெளியிட்டாங்க. ஏன்னா பதிமூணாம் தேதி முப்பத்தி ஐயாயிரம் பேர்த்துக்கும் மகர ஜோதியான பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று முப்பதாயிரம் பேருக்கு மட்டும்தான் அனுமதி கொடுத்துருக்காங்க. அதனால் அந்த நேரங்களில் ஸ்பாட் புக்கிங் நிறுத்துவதற்கான வாய்ப்புகளோ குறைச்சி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளோ அதிகபட்சமாக இருக்குது. அதையும் பக்தர்கள் ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். அதே போல் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் அனுமதி கொடுக்குறாங்க பெருவெளியில். அப்போ ஒரு நூறு பேர் சேர்ந்து ஒரு போராட்டம் பண்ணுவோம், சரணகோஷம் போடுவோம், அனுமதி கொடுப்பாங்களான்னா தயவுசெய்து அந்த தவறை பண்ணாதீங்க. ஏன்னா ஐயப்பனுக்கு மாலை போகிற நமக்கு ஒரு சுய கட்டுப்பாடு என்பது கண்டிப்பாக இருக்கணும். எல்லா இடத்துல போராட்டம் பண்ணுற மாதிரி அந்த இடத்துல போய் நீங்கள் போராட்டம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய பாதுகாப்பு என்பது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை அவங்க கடைப்பிடிக்கிறதுக்காக நடைமுறை பண்ணுறாங்க. அதை நம்ம கொஞ்சம் ஃபாலோ பண்ணுவோம். சரிங்களா? அதே போல் உங்களுக்கான படிபூஜை எப்பொழுது நடக்கு அப்படின்னா ஜனவரி பதினாலாம் தேதி உங்களுக்கு மகரஜோதி தரிசனம், பதினாறாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி வரை உங்களுக்கு படிபூஜை நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. சரிங்களா? பத்தொம்போதாம் தேதி வரை தரிசனத்துக்கு அனுமதி. பத்தொம்போதாம் தேதி இரவு ஒன்பது மணிக்கு குருதி பூஜை நடைபெறும். சரிங்களா? உங்களுக்கான அனைத்து சந்தேகத்தையும் இதில் தெளிவாக சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இன்னமும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நம்மளுடைய சரணத்தால் சகலம் நடக்கும் வாட்ஸ்அப் சந்நிதியில் இணைஞ்சு உங்கள் சந்தேகத்தை கேட்கலாம். அதே போல் மிகப்பெரிய திருப்பணியாக இருக்கக்கூடிய அன்னதான திருப்பணியை நம்மளுடைய சரணத்தால் சகலம் நடக்கும் வாட்ஸ்அப் சன்னதி மூலியமாக மூன்றாம் ஆண்டு எருமேலி மற்றும் பெருவழியில் ஜனவரி மூன்று நான்கு ஐந்து ஆகிய தினங்களில் நம்ம எருமேலி பஸ் ஸ்டாண்ட் இருக்கு பார்த்தீங்களா? எருமேலி பேருந்து நிலையத்தை ஒட்டி ஒரு ரோடு போகும் மேட்டில் மேட்டில் அதில் மகரஜோதி பார்க்கிங்கில் நம்ம அன்னதான கூட இருக்குது. உங்களுக்கு தெரிந்த குழுக்களோ தெரிஞ்ச பக்தர்கள் யாராச்சும் ஜனவரி மூணு நான்கு ஐந்தில் சன்னிதானத்துக்கு வரக்கூடிய வாய்ப்பு உள்ளவங்க இந்த எருமேலியில் இந்த கடைக்கோடி ஐயப்ப பக்தர்கள் நடத்தக்கூடிய நம்ம ஒரு சங்கமோ பெரிய குழுவோ கிடையாது. ஒரு வாட்ஸ்அப் சன்னதி மூலியமாக ஒரு அன்னதான திருப்பணியை நடத்த முடியும்ன்றது கடந்த இரண்டு ஆண்டுகளாக நான் நடத்தி காட்டியிருக்கோம். மூன்றாம் ஆண்டு ஐயன் ஆசியோட அனைத்து உலக ஐயப்ப பக்தர்கள் சேர்ந்து இந்த அன்னதான திருப்பணியை செய்கிறோம். அனைவரும் இந்த அன்னதானத்தில் பங்கெடுத்துக்கிட்டு பசி இல்லாத சபரிமலை யாத்திரை செய்யணுன்ற ஒரு உயரிய நோக்கத்துக்காக எங்களுடைய பங்களிப்பு ஒரு சிறிதளவாவது இருக்கணும்னு தான் இந்த திருப்பணியை முன்னெடுத்திருக்கோம். உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய சந்தோஷமான அந்த யாத்திரையும் நிறைவடையும் தான் எங்களுடைய ஆசை. எங்களுடைய தாரக மந்திரமான பக்தனுக்கு செய்யும் சேவை பகவானுக்கு செய்யும் சேவையாக நினச்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் இது அனைவரும் இந்த அன்னதான திருப்பணியில் பங்கெடுத்து உங்களுடைய பங்களிப்பை கொடுக்குமாறும் அந்த அன்னதானத்தை பெற்று செல்லுமாறும் சரணத்தால் சகலம் நடக்கும் வாட்ஸ்அப் குழு மூலமாக உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். சுவாமி சரணம், சுவாமியை சரணம்.